கிருபை இரக்கம் நிறைந்த ஓர் கிருபாசனம் தோன்றிடுதே.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையிலே நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். ரோமருக்கு எழுதின நிருபம் 9ஆம் அதிகாரம் 16வது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். ஆகையால் விரும்புகிறவனாலும் அல்ல, ஓடுகிறவனாலும் அல்ல, இறங்குகிற தேவனாலே ஆகும் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிற அநேகர் தங்களுடைய லக்கை, லட்சியத்தை அடைவதற்கு நாட்களை கடுமையாக ஓடி பிரயாசப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். கடுமையாக அதிக பிரயாசத்தோடு உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்டவர்கள் எல்லாரும் தங்கள் லக்கை அடைந்து விட்டார்களா? அநேகர் சொல்வதுண்டு, நீ கடினமாக உழைத்தால் லக்கை அடைந்து விடலாம் என்று. அப்படி என்று பார்த்தால் இந்த உலகத்தில் அநேகர் கடுமையாக உழைத்துக் கொண்டுதான் காணப்படுகிறார்கள். குறிப்பாக ஆப்பிரிக்கா போன்ற நாடுகளில் அநேகர் கடுமையாக உழைக்கிறார்கள். அப்படி இருந்தும் அவர்களுடைய வாழ்க்கையில் எந்த விதமான முன்னேற்றமும் இல்லை. தங்களுடைய லக்கை அவர்கள் அடையவும் இல்லை. இன்னும் வறுமை நிலையில்தான் அநேகர் காணப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஒரு ஆசீர்வாதமான வாழ்க்கை இல்லையே. அதிக பிரயாசத்தோடு ஓடி கடினமாக உழைத்தவர்கள் தங்களுடைய லக்கை அடைந்ததும் இல்லை. மிதமாக ஓடினவர்கள் அதிக தோல்வியை அவர்கள் அடைந்ததும் இல்லை. ஆகையால் தான் நாம் வாசித்து கேட்டது போல, ஆகையால் விரும்புகிறவனாலும் அல்ல, ஓடுகிறவனாலும் அல்ல, இறங்குகிற தேவனாலே ஆகும் என்று சொல்லி பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது. ஒருவன் எவ்வளவுதான் அதிக பிரயாசத்தோடு ஓடினாலும் கடினமாக உழைத்தாலும் தேவனுடைய இரக்கம் பெறவில்லை என்றால், அல்லது தேவனுடைய இரக்கம் இல்லை என்றால் அவனால் வெற்றி பெறவும் முடியாது. எப்படிப்பட்ட இலக்கையும் லட்சியத்தையும் அடையவே முடியாது. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உதாரணத்துக்கு நாம் பார்ப்போம் என்றால் யாக்கோபின் வாழ்க்கையை நாம் எடுத்துக்கொள்வோம். யாக்கோபு ஒரு பெரிய கடினமான உழைப்பாளி. தன்னுடைய மாமனாரின் ஆட்டு மந்தைகளை மேய்த்தவர். அவர்களுக்கு ஆசீர்வாதமாக காணப்பட்டவர். அவர் தன்னுடைய கடின உழைப்பினால் ஆசீர்வதிக்கப்பட்டார் என்று பார்த்தால் ஒரு நாளும் இல்லை. அவர் கடினமாக உழைப்பினால் ஆசீர்வதிக்கப்படவில்லை. தேவனுடைய தயவினாலும் இரக்கத்தினாலும் மாத்திரம்தான் அவர் ஆசீர்வதிக்கப்பட்டார். தேவனுடைய தயவு இரக்கம் அவரோடு கூட காணப்பட்டது. ஆதியாகமம் 28:15 வாசிக்கிறோம், நான் உன்னோடு இருப்பேன் என்று கர்த்தர் அவருக்கு வாக்கு கொடுத்திருந்தார், ஆகையினால் அவர் ஆசீர்வதிக்கப்பட்டார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம்.
யோசேப்பின் சகோதரர்கள் கடினமான உழைப்பாளிகள், தன் தகப்பனார் நாட்டு மந்தைகளை மேய்த்தவர்கள். ஆனாலும் அவர்களுடைய வாழ்க்கையில் எந்தவித ஆசீர்வாதமும் இல்லை, எந்த ஒரு முன்னேற்றங்களும் காணப்படவில்லை. தங்களுடைய குடும்பத்திற்கு ஆசீர்வாதமாக அவர்கள் காணப்படாதவர்களாய் காணப்பட்டார்கள். காரணம், அவர்கள் கர்த்தருடைய இரக்கத்தை அவர்கள் பெற்றுக்கொள்ளவில்லை. ஒரு சமயம் இஸ்ரவேலிலே பஞ்சங்கள் வந்தபோது அவர்களால் தங்களுடைய குடும்பத்தை பாதுகாக்க முடியவில்லை. அவர்கள் தானியத்திற்கு எகிப்திற்கு போக வேண்டி நேரிட்டது. இவர்களுடைய பிரயாசங்களும் ஓட்டங்களும் எல்லாம் மாமிசத்துக்கு எதுவாக இருந்தபடினால் அவர்களால் எந்த ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொள்ள முடியவில்லை. ஆனால் மறுபுறம் யோசேப்பை நாம் பார்த்தோம் என்றால் அவர் கடினமான உழைப்பாளி என்றோ அல்லது உழைக்காதவர் என்றோ நினைத்துவிட முடியாது. தனக்கு கொடுத்ததான வேலையை செய்பவராய் காணப்பட்டார், அவ்வளவுதான். ஆனால் அவருடைய ஓட்டங்களும் பிரயாசங்களும் எல்லாம் கர்த்தருக்குள்ளாக இருந்தபடியினால் கர்த்தர் யோசேப்பை எகிப்தின் தேசத்துக்கு முழுமைக்கும் ஆசீர்வாதமாக வைத்தார். கர்த்தருடைய இரக்கமும் தயவும் அவரோடு கூட காணப்பட்டது. கர்த்தர் யோசேப்போடு கூட இருந்தார் என்று சொல்லி ஆதியாகமம் 39 2வது வசனத்திலும் 21வது வசனத்திலும் வாசிக்கின்றோம். யோசேப்பின் நிமித்தம் கர்த்தர் எகிப்து முழுவதையும் அவர் ஆசீர்வதித்தார். அது மாத்திரமல்ல, ராஜாவுக்கு அடுத்த ஸ்தானத்தில் கர்த்தர் அவரை உயர்த்தினார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்கள் லக்கை நீங்கள் அடைய வேண்டுமா என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? குடும்பத்தில் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று அதிக பிரயாசத்தோடு ஓடுகிற நீங்கள் கிறிஸ்துவுக்குள்ளாக நீங்கள் ஓட வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். தேவனுடைய இரக்கமும் தயவும் இல்லாமல் ஓடுகிறவர்கள் எந்த லக்கையும் ஒரு நாளும் அடையவே முடியாது. ஒருவன் ஆசீர்வாதங்களை பெற வேண்டும் என்று தான் நினைத்த அந்த லக்கை அடைய வேண்டும் என்றால் அவன் அதிக பிரயாசத்தோடு கிறிஸ்துவுக்குள்ளாக ஓட வேண்டியது அவசியமாய் காணப்படுகிறது. அவர்தான் உங்களை ஆசீர்வதிக்க முடியும். தேவனுடைய இரக்கம்தான் ஒரு மனிதனை ஆசீர்வதிக்க முடியும். எந்த ஒரு மனிதனுடைய கடின உழைப்போ பிரயாசங்களோ அவனை ஒருபோதும் ஆசீர்வதிக்கவே முடியாது. கர்த்தர் தான் ஒரு மனிதனை உயர்த்தவும் தாழ்த்தவும் முடியும். அது அவருக்கு லேசான காரியம். அவர் கரத்தில் தான் எல்லாமே காணப்படுகிறது. ஆகையால் நான் எவன் மேல் இரக்கமாயிருக்க சித்தமாயிருப்பேனோ அவன் மேல் இரக்கமாயிருப்பேன். எவன் மேல் உருக்கமாயிருக்க சித்தமாயிருப்பேனோ அவன் மேல் உருக்கமாயிருப்பேன் என்று சொல்லி ரோமர்கள் நிருபத்திலே வாசிக்கிறோம். இது கர்த்தருடைய வார்த்தையாய் காணப்படுகிறது. அதனால் அதிக பிரயாசத்தோடு கர்த்தருடைய இரக்கத்தை பெற்றுக் கொள்ளும்படியாக நீங்கள் ஓடுங்கள், பிரயாசப்படுங்கள், கர்த்தருக்கென்று வாழுங்கள். கர்த்தருடைய இரக்கத்தை பெற்றுக் கொள்ளும்படியாக தாகத்தோடு தெய்வ சமூகத்திலே காத்திருங்கள். கர்த்தர் நிச்சயமாக மனம் இறங்கி உங்களை ஆசீர்வதிக்க அவர் போதுமான தேவனாய் காணப்படுகிறார். கர்த்தருடைய கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக ஜெபிக்கலாமா? நான் நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே, இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ள தேவன் அப்பா, நாங்கள் எவ்வளவுதான் கடினமாக உழைத்தாலும் பிரயாசப்பட்டாலும் என்னதான் நாங்கள் கஷ்டப்பட்டாலும் தேவனுடைய இரக்கம் எங்கள் மேல் இல்லை என்று சொன்னால் எங்களால் ஒன்றுமே செய்ய முடியாத ஆண்டவரே. அப்பா, உம்முடைய இரக்கத்தை எங்கள் மீது காண்பிப்பீராக.
உம்முடைய தயவை எங்கள் மேல் கட்டளையிடுவீராக. அப்படி நாங்கள் உம்முடைய இரக்கத்தையும் தயவும் பெற்று உமக்கென்று கர்த்தாவே இந்த பூமிக்குரிய வாழ்க்கையில் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் காணப்பட ஒவ்வொருவருக்கும் தேவன் கிருபை செய்வீராக. சகல விதமான நன்மையினாலும் கிருபையினாலும் தகப்பனை நீரே நிறையும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
பாக்கியமிதே. என்னுள்ளம் நன்றியால் பொங்கி வழியுதே, என்ன என் பாக்கியமிதே.